ஐயோ, இந்த வீட்டுக்கார வர வாடிக்கு ஆளை கூட்டின்னு வர நிக்கிறானே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
புலம்பி நோக்கணுங்கிறான் டப்பா வாயன்.
டேய் சொன்னா, இது வரைக்கும் நான் உன்னை ஹெல்ப் கேட்டதில்ல, ஒரு ஹெல்ப் ஒண்ணு பண்ணடா.
என்ன ஹெல்ப் கேக்குறான் காஞ்சி போனவன், என்னடா ஹெல்ப்?
வாடகைக்கு வேற ஆளு விட்டு பண்ணடா, ஹவுஸ் ஓனரு.
என்னப்பா என்ன சொன்ன?
இந்த வீட்டுக்கு வேற ஒருத்தங்க வாடகைக்கு வராங்கடா.
அப்ப நம்ம இருக்கமே என்ன?
ஒரு வாட்டியாவது வாடகை கொடுக்கணும், பாவம்ல இந்த வீட்டுக்காரன்.
மாப்பிள்ள, அத பத்தி எல்லாம் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லடா. இப்ப என்ன பண்ணலாம்?
கிட்ட வாங்க.
ஓகே.
வா, நல்ல ஐடியா குடுத்து சொன்ன.
நல்ல வீடுங்க, தனி வீடு, எந்த பிரச்சனையும் இல்ல. ஏற்கனவே இருக்கிறவங்க சரியா வாடகை தர மாட்டேங்கிறாங்க. அடுத்த வாரம் வாங்க, அவங்கள காலி பண்ணி உங்களை விட்டுறேன்.
கூட்டு வந்துட்டானே சொன்ன மாதிரியா?
யோ, வீட்டுக்கு ஆளை கூட்டு வந்தாச்சே, இந்த வாரமே வீட்டை காலி பண்ணிருக்கான்.
சரிதான்ப்பா, வீட்டை காலி பண்ணிடுறான். வந்தவங்களுக்கு வீட்டை சுத்தி காமிங்க.
சரி வாங்க, உள்ள போலாம். பயப்படாதீங்க, ஏதோ கரண்ட் ஆஃப் பண்ண நினைக்கிறேன், வந்துரும்.
கரண்ட் ஆஃப்னா அந்த வீட்டுல எரியுது, இங்க எரியல.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. பயப்படாதப்பா. ஏன்பா ஏன் இப்ப கரண்ட் ஆஃப் ஆச்சு?
இதே மாதிரி தான் அடிக்கடிக்கு ஆகுது, எங்களுக்கு என்ன தெரியும்?
அடிக்கடி ஆகுதா?
இதெல்லாம் அடிக்கடிக்கு வரோம், இதுக்கு போய் பயப்படுறீங்க? நாங்க எவ்வளவு நாளா இது கேட்டுங்கிறோம். அது அப்பப்போ வருமா, பயப்படாதீங்க.
அப்பப்போ வருமா? என்னய்யா சொல்ற?
அதுவா வரும், அதுவா போயிடும்.
ஐயோ, என்ன என்னென்னவோ நடக்குது, ஒண்ணுமே புரியல.
என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க.
எனக்கு தாண்டி
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. காமெடி டியூப் லைட்டுங்க, அப்பப்ப கை தெரியும்.
டியூப்லைட் ஏன் தனியா கண்டு வருது?
என்ன பண்றது, இது வரைக்கும் 45 வாட்டி போயிருக்குது. நான் தான் எலக்ட்ரிஷியன் கூட்டு மாட்டிக்கிறேன்.
எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு மாட்டிட்டு இருக்கியா? யோ, இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
நீங்க தான் சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
என்னங்க வந்துருக்கு, நம்ம போயிடலாம், அந்த வீடு நம்மளுக்கு வேணாம்.
இருங்கம்மா, நல்லா கொடுத்தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
நல்ல ஊடா.
அது சொன்னர பயப்படாத, அது பாரு பின்னால உன்னை ஒருத்தர் பார்க்க வந்துக்கிறாரு.
என்ன பார்க்கவா? யாரு? ஐயோ, எனக்கு வேணும், போங்கப்பா.
டேய் போயிட்டா வாங்கடா.
எப்பா போயிட்டாங்களா?
போயிட்டாங்களாவா? அப்ப இங்கே கேட்டு யாரா?
ஐயோ, மாப்பிள்ள.